அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, வணக்கம். விருச்சிக ராசினருக்கு புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி Budhan Bhagavan கும்ப ராசியை விட்டு விலகி மீன ராசிக்கு சென்று நீச்சம் அடைந்து சுக்கிரனுடன் நீச்ச பங்க ராஜயோகமாகிறார். முறைப்படி புதன் அஸ்தமத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் லாபஸ்தானத்துக்கும் உரியவர். தற்போது அவர் ஐந்தாம் இடத்தில் ராகு சுக்கிரனுடன் இணைகிறார். ஏற்கனவே ஐந்தில் உள்ள ராகுவால் பிள்ளைகளால் மன கஷ்டம், கவலைகள், பிள்ளைகளுக்கு நோய் நொடிகள், பிள்ளைகளால் அதிக செலவுகள், மன உளைச்சல் உண்டாகிக் கொண்டு இருக்கிறது. சுக்கிரன் ஐந்தில் இருப்பதால் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், வருமானம் உண்டு. நவீன நகரமான பொருட்களை வாங்குவீர்கள். பழைய வாகனத்தை வாங்கிவிட்டு புதிய வாகனம் வாங்கலாம். பெண்கள் நிறைய நகைகள், ஆடைகள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. புதனால் தொழில் துறையில் சற்று சிரமம். அதிக முதலீடுகள் கூடாது. அதிக பணம் செலவழித்து தொழிலை ஆரம்பிக்க கூடாது. ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு வேலை இழப்பு உண்டாகலாம். அமெரிக்கா போன்ற நாடுகளில் இந்தியர்களை திரும்பவும் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வேலை இழப்பு உண்டாகலாம். தாய்நாட்டிற்கு திரும்பி வரலாம். பண வகையில் சிக்கனம் தேவை. பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்யுங்கள். இந்த நேரத்தில் தாங்கள் சம்பள உயர்வை எதிர்பார்க்க முடியாது. பத்திரிகை துறையை பொறுத்தவரை சிரமம். பத்திரிகை துறையில் தாங்கள் நன்றாக எழுதினாலும் பாடுபட்டாலும் தங்களுக்குள்ள நல்ல பெயர் கிடைப்பது சிரமம். கூட இருப்பவர்கள் தங்களை பற்றி வத்தி வைப்பர். ஆகவே பழகும் நட்புறவு வகையில் கவனம் தேவை. புதன் வந்து நட்புறவு கிரகம். ஜவுளி வியாபாரம் சிரமமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் ஜவுளி வியாபாரத்தை பொறுத்தவரை போட்ட முதலீட்டை எடுப்பது சற்று சிரமம்தான். சற்று நாட்களுக்கு பொறுமையாக இருங்கள். சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நான்காம் இடத்திலிருந்து விலகி ஐந்தாம் இடத்துக்கு செல்கிறார். அதுவரை பொறுமையாக இருங்கள், நன்மைகள் கிடைக்கும். கோயிலுக்கு சென்றால் புதன் பகவானையும் மகாவிஷ்ணு பிரபுவையும் வழிபடுங்கள், நன்மைகள் தங்களுக்கு உண்டாகும். ஆக முக்கூட்டு கிரகங்கள் தங்களுக்கு ஐந்தாம் இடமாகிய புத்திஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்தரஸ்தானத்தில் இருக்கிறது. ராகு இருந்து பிள்ளைகளால் மன உளைச்சல், பிள்ளைகளால் கஷ்டம். ஐந்தில் சுக்கிரன் இருந்து ஓரளவு நன்மைகள். இந்த நேரத்தில் புதன் இருந்து சிறு சிறு சிரமங்கள், கஷ்டங்கள் அனைத்தையும் சமாளிக்க பழகிக் கொள்ள வேண்டும். பேசும்போது மனப்பக்குவம் வேண்டும். அதிக கோபமாகாது. வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.